சென்னை போயஸ் கார்டன் பின்னி சாலையில் உள்ள குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள், காவல்துறையினர் வீட்டில் சோதனை நடத்தினர். சோதனை செய்ததில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்த நிலையில் மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை வருகிற 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் வசிப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் தங்களின் சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். பலரும் சொந்த ஊருக்கு கிளம்ப தொடங்கியுள்ள நிலையில் வழக்கத்தை விட விமான கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளதால் மக்கள் பெரிதும் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். தென்கிழக்கு அரபிக்கடல், லட்சத்தீவு பகுதிகளில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வரும் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பீகார் மாநில சட்டசபை தேர்தல் அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரு கட்டமாக நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி முதற்கட்டமாக 48 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. மாநில தலைவர் ராஜேஷ் ராம் கடும்பா தொகுதியில் போட்டியிடுகிறார். இதில் 24 பேர் முதற்கட்ட தேர்தலிலும் மீதி 24 பேர் இரண்டாவது கட்ட தேர்தலிலும் போட்டியிடுகின்றனர். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் மாவட்டத்தின் மொரார் நகரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு பெண் ஒருவர் தனது குழந்தைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக சென்றார். அங்கு அசித்ரோமைசின் என்ற ஆன்டிபயாட்டிக் மருந்து குழந்தைக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மருந்து பாட்டிலில் புழுக்கள் நெளிவதை பார்த்து அந்த பெண் பெரும் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து மருந்து ஆய்வாளர்களிடம் அவர் புகார் அளித்துள்ளார். கனடாவில் பிரபல நகைச்சுவை நடிகர் கபில் சர்மாவிற்கு சொந்தமான ஹோட்டல் உள்ளது. கப்ஸ் கஃபே என அழைக்கப்படும் இந்த ஹோட்டலில் ஏற்கனவே 2 முறை துப்பாக்கி சூடு நடந்துள்ளது. இந்நிலையில் மூன்றாவது முறையாக கபில் சர்மா ஹோட்டலில் மீண்டும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள லாரன்ஸ் பிஷ்னோய், குல்வீர் சித்து, கோல்டி திலோன் உள்ளிட்ட குற்றவாளி குழுக்கள் பொறுப்பேற்று உள்ளன. பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளின் தலைவர்கள் சந்தித்து பேசினர். இந்த கூட்டத்தில் அமெரிக்கா சார்பில் ராணுவ மந்திரி பீட் ஹெக்ஸெத்தும் கலந்து கொண்டார். அதன் பிறகு அவர் தனி விமானம் மூலம் அமெரிக்கா புறப்பட்டார். அந்த விமானம் நடுவானில் சென்றபோது திடீரென கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்து கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகளிடம் விமானி தெரிவித்த நிலையில் அவர்களது அறிவுறுத்தலின் பேரில் விமானம் இங்கிலாந்து தலைநகர் லண்டன் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. அங்கு தயாராக இருந்த மீட்புக் குழுவினர் பீட் ஹெக்ஸெத் உட்பட அனைவரையும் உடனடியாக வெளியேற்றினர்.
ஆஸ்திரேலியாவின் பிரபல நீச்சல் வீராங்கனை அரியானே டிட்மஸ் தனது 25 வயதிலேயே நீச்சல் விளையாட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறார். 12 அணிகள் பங்கேற்றுள்ள 12வது ProKabaddi லீக் போட்டி இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகிறது. தலைநகர் டெல்லியில் நேற்று நடந்த மூன்றாவது போட்டியில் ஹரியானா ஸ்டீலர்ஸ், UPYoddhas அணிகள் மோதின. இதில் ஆரம்பம் முதலே ஹரியானா வீரர்கள் சிறப்பாக ஆடி புள்ளிகள் எடுத்தனர். இறுதியில் ஹரியானா அணி 53-26 என்ற புள்ளிகள் கணக்கில் அபார வெற்றி பெற்றது. இது ஹரியானா வெற்றி பெற்ற 8வது வெற்றியாகும்.